வணக்கம் உறவுகளே, நலமா வளமா வளமோடு வாழுங்கள். வாடா வா, ராம மாமா ஒத்தையில இருக்க வா. என்னடா உன் குடும்பம் தாங்கலை அப்படிங்கிறீங்களா? வேற வழி இல்லை, வந்தாச்சு, பார்த்து தான் தீரணும். இன்னைக்கு ரெண்டு தகவலை பற்றி பேச போகிறேங்க. கடந்த இரண்டு மூன்று நாட்களாக நம்மளுடைய காணொளி வெளிவந்திருக்காது, பல காரணங்கள். முதல்ல ஓய்வு, அதிகமான ஓய்வு எனக்கு தேவைப்பட்டது. அதனால் முழுமையான ஓய்வில் இருந்துட்டு மீண்டும் இன்னைக்கு களத்துக்கு வந்திருக்கேன். முதல் தகவல் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கருப்பசாமி வாக்கு, பேசும் கருப்பசாமி. ஆமாங்க, என்னுடைய காணொலியை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த விவரம் தெரியும். அது மட்டும் இல்லாமல் என்னை சார்ந்து இருக்கக்கூடிய அத்துணை அன்பர்களுக்கும் நான் சொல்கிற தகவல் வந்து புரியும். சில ஆண்டுகளாக இறை தொடர்பு ஏற்பட்டு இறை சக்தியுடைய தன்மையை நேரடியாக பெற்று அதனை பிரயோகிக்கக்கூடிய வாய்ப்பினையும் பெற்றேன். இறைவனே கிரகிக்கக்கூடிய தன்மையை கொடுத்தான், அதே இறைவனே அதனை பிரயோகிக்கக்கூடிய தன்மையும் கொடுத்தான். இப்படி வந்துட்டு இருக்கிற காலத்தில் மா காமாக்கியா தேவி, ஐயா சஞ்சீவிராய சுவாமி இவங்களுடைய வரிசையில் இப்போ கருப்பசாமியும் வந்திருக்காங்க. இது கொஞ்ச நாளாகவே என்னோட தொடர்புல இருக்காங்க. ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன், நான்கு ஐந்து ஆண்டு இருக்கும் நான் சொல்கிற நிகழ்வு. நம்ம அண்ணாச்சி இருக்காங்கல்ல, அவங்கள பார்க்கறதுக்காக நான் திருச்சி போயிருந்தேன். நமக்கு எல்லாமே திருச்சி தாங்க. இந்த கருப்புசாமியோடைய விவரமும் திருச்சியில இருந்தாங்க துவங்குது. எனக்கு அந்த இடமே சரியா ஞாபகம் இல்லை. கருமண்டபம் தாண்டி போகணும். தாண்டி போனால் ஒரு சின்ன குன்று மாதிரி இருக்கும், மலை சார்ந்த ஒரு இடம் மாதிரி இருக்கும். அங்கே இருக்கக்கூடிய கருப்பை தான் நான் முத முதலாக பார்த்தது. அதாவது ஆன்மீகம் சார்ந்த வாழ்க்கைக்குள் வந்ததுக்கு பிறகு கருப்பசுவாமி அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் பார்த்த முதல் இடம் அதுதான். அன்றிலிருந்து என்னோடு ஒரு தொடர்புக்குள்ள வந்துட்டாங்க. ஆனால் நான் அதை இன்று வரை சரியான முறையில் கவனிக்கலை, அதான் உண்மை.
இப்போ அண்ணாஜியை பார்க்க போகும்போது அண்ணாஜியோடைய நண்பர் ஒருத்தர் இருக்கார். அவரை கூப்பிட்றதே கருப்பு அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. அவருடைய முழுமையான பேர் எனக்கும் தெரியாது. அவர்கிட்ட கருப்பம் வந்து வாசம் பண்ணுறார். நான் அண்ணாஜி கிட்ட சொன்னேன், இந்த முறை நான் வரும்போது அவசியம் கருப்பை பார்க்கணும் அப்படின்னு சொல்றேன். பார்த்துடலாம், ஏற்பாடு பண்ணிடுறேன் அப்படின்னு. என்ன காரணம் அப்படின்னா, ரெண்டு நிகழ்வுக்காக நான் காத்துக்கிட்டு இருந்தேன். அதில் ஒரு நிகழ்வு என்ன அப்படின்னா, அவரை நான் சந்திக்கணும். ரெண்டாவது நிகழ்வு என்ன அப்படின்னு அடுத்து சொல்கிறேன். போனால் என்னுடைய வேலைகள் எல்லாத்தையும் முடித்து, எப்போதுமே காலையில் சென்னையிலேருந்து தேஜஸ் அதில் தான் புறப்படுவேன். தேஜஸ் எக்ஸ்பிரஸ் தான் எனக்கு ரொம்ப சரியாக இருக்கும். அது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தாம்பரம் நிறுத்தம் கொடுத்துருக்காங்க, அப்போல்லாம் கிடையாது. இதுக்கு தான் போகணும், எக்மோர் தான் போகணும். விடிய காலையில் நாலு மணிக்கு முதல் ட்ரெயினை பிடிச்சி எக்மோர் போய் திருப்பி இந்த வண்டியை பிடிச்சி இதில் வந்து ஒம்பது ஒம்பதரைக்கெல்லாம் திருச்சி போயிட்டேன் அப்படின்னா, ஏன்னா அதுக்கு எங்கேயுமே இடைநிறுத்தம் கிடையாது. இங்கேருந்து எடுத்தால் திருச்சி தான். என்னுடைய பணிகள் எல்லாத்தையும் முடிச்சுட்டு அதே தேஜஸ் திருப்பி மாலை ஒரு ஐந்து ஐந்தரைக்கு வரும். அதில் ஏறினேன் அப்படின்னா திருப்பி எக்மோரில் வந்து இறங்கி நான் தாம்பரம் வீட்டுக்கு வந்து சேர்றதுக்கு பத்தரை பதினொன்று ஆகிடும். போனேன், எல்லா பணிகளையும் முடித்தேன். அண்ணாச்சி கூட தான் போகிறேன். ரொம்ப முக்கியமாக அந்த தடவை எங்கே போகிறேன் அப்படின்னா அம்மாவை பார்க்க போகிறேன். சமயபுரத்தால் பார்க்க போகிறேன். சமயபுரத்தை கூப்பிட்டு எனக்கு சில அருளாசி வழங்கணும் வாடா அப்படிங்கும் பொழுது நீண்ட காலமாக தள்ளி போட்டுக்கிட்டே இருந்த நிகழ்வு சரி அப்படின்னு புறப்படுறேன். அப்போ தான் வந்து செங்கோல் வந்தது. நம்ம பாபாவுக்கு கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருந்து கருங்காலி கோல் வெள்ளி பூன் போட்டு தயார் பண்ணி பாபாவுடைய பக்தையும் எனது சீடருமான சாந்தி ராஜ்குமார், திருமதி சாந்தி ராஜ்குமார் அவர்கள் அதை தயார் பண்ணி அனுப்பியிருந்தாங்க பாபாவுக்காக. நம்ம பேசும் பாபா இருக்காங்களே, அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அம்மாட்ட போய் இதை வச்சு வாங்கிட்டு வா. இன்னும் சொல்லப்போனால் இன்னொரு தகவலும் சேர்த்து சொல்லியிருந்தாங்க, குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வா, அங்கே வச்சு வரணும் அப்படின்னு. எனக்கெல்லாம் சமயபுரத்தா தான், அதனால சமயபுரத்தால் தான் பார்க்கறது அப்படின்னு முடிவு பண்ணி அண்ணாச்சிக்கிட்ட சொல்லியிருந்தேன். வாங்க அப்படின்ட்டோம். கோலை எடுத்துகிட்டு போய் சமயபுரத்தா சன்னதியில் பூஜாரிகிட்ட கொடுத்து அம்மா திருவடியில் வச்சு பெற்று வாங்கிக்கிட்டு ரிட்டன்.
நான் புறப்பட்டுட்டேன். அதுவரை கருப்பை பார்க்க முடியல. சரி, எது நடந்தாலும் சரி, எனக்கு கருப்பை பார்க்காம நம்ம நிகழ்வு நிறைவு பெறாது அப்படின்னு முடிவு பண்ணி வந்து அண்ணாச்சி வீட்டுக்கு போயிட்டு மதியம் உணவருந்திட்டு அம்மாவோட பேசிக்கிட்டு இருந்துட்டு என்னை ட்ரெயின் ஏற்றி விடுறதுக்கு வந்துட்டாங்க. வந்து அந்த ரயில்வே ஸ்டேஷன் உள்ளே வராங்க. எப்போதுமே நான் பின்வாசல் வழியாக தான் வருவேன். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா வண்டியில் முன்வாசல் வழியாக போயிடுவோம் அப்படின்னு. என்ன கொரோனா காலகட்டம், அப்போ தான் ஃப்ரீ ஆகிருக்கு, லாக்டவுன்லாம் முடிஞ்சு. அதனால் ஒரு பக்கம் மட்டும்தான் வழின்ட்டான். போய் உள்ளே போகிறேன். ரயில் நிலையத்துக்கு முன்னாடி ஒரு முருகன் கோயில் இருக்குது, வழிவிடு முருகன் கோயில்னு நினைக்கிறேன். கரெக்டாக அந்த இடத்துல கருப்பு வந்துட்டார். நீ வந்திருக்கேன்னு தெரியும், பார்க்காம போக மாட்டேன் அப்படின்னு ரெண்டு பேரும் சந்தித்தோம். ஒரு பத்து இருபது நிமிஷம் பேசிக்கிட்டு இருந்தோம். அதன் பிறகு நான் விடைபெற்றேன் அங்கேருந்து. இந்த நிகழ்வு எதுக்கு இப்போ பதிவு பண்ணுறேன் அப்படின்னா, ரெண்டு செய்தின்னு சொல்லியிருந்தேன். அதில் ஒரு செய்தி இது. ரெண்டாவது செய்தி நான் அண்ணாச்சி கிட்ட சொன்ன செய்தி என்ன அப்படின்னா, அண்ணா மீண்டும் ஒரு சந்திப்பு நடக்கும், அன்னைக்கு ஐயாவும் கருப்பும் சந்திப்பாங்க அப்படின்னு சொன்னேன். என்னடா சொல்கிறேங்கிறீங்களா? ஆமாங்க, ஐயாவுடைய சுரூபத்தில் ஒரு நிகழ்வும் கருப்புடைய சுரூபத்தில் ஒரு நிகழ்வும் நிச்சயமாக நடந்தேறும், அன்று அந்த சந்திப்பு நடக்கும் அப்படின்னு சொன்னேன். அதன் பிறகு இன்று வரை அண்ணாச்சியை பார்க்கக்கூடிய வாய்ப்பை இறைவன் எனக்கு கொடுக்கல. ஐந்தாறு நான்கு ஆண்டுகளுக்கு மேலே ஆயிட்டுது. என்னைக்கு கொடுப்பாருன்னு தெரியல. இதில் இருந்து கருப்புடைய தொடர்பு என்னோட வந்துக்கிட்டே இருந்தது. சமீபத்தில் மூன்று நான்கு தடவை எனக்கு கருப்புடைய தகவல் வந்துருச்சு. சரி, அது என்னன்னு பார்த்துருவோம் அப்படின்னு முடிவு பண்ணி இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, கருப்புசாமியோட விவரங்களை எடுக்க ஆரம்பித்தோம். அப்படி எடுக்கும்போது தான் தெரிஞ்சது, ராமனுடைய, அதாவது பகவான் ராமச்சந்திரமூர்த்தியின் புதல்வர்கள் இருவர், லவன், குசன். குசனின் அம்சமாக வந்தவர் தான் கருப்பசுவாமி. எனக்கு ரொம்ப நாளாக ஒரு சந்தேகம் இருந்தது. அந்த சந்தேகம் வந்து இப்போ தான் தீர்ந்தது. அந்த கருப்பசாமி கோயிலுக்கு போனேன்னு சொன்னேன் இல்லைங்களா, ஒரு எட்டு வருஷத்துக்கு மேலே இருக்கும் அந்த கோயிலுக்கு நான் போகும்போது. எட்டு பத்து வருஷத்துக்கு மேலே இருக்கும், பத்து வருஷம் தாண்டி அதுக்கு மேலே தான் இருக்கும், பத்து பன்னெண்டு வருஷம் இருக்கும். நான் திருச்சியில் வாழ்ந்துக்கிட்டு இருந்த காலத்தில் நான் அந்த கோயிலுக்கு போனேன். அற்புதமாக நெத்தியில் திருமணம் அணிஞ்சிருப்பார். கருப்பு சுவாமிக்கும் திருமணனுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு யோசனை பண்ணேன். அதுக்கு சமீபத்தில் தான் விடை கிடைச்சது, ராமனுடைய பித்திரன் அப்படின்னு.
அனைவரும் வணங்கக்கூடிய தர்மசாஸ்தா லவனின் அம்சம், அனைவரும் காத்திடும் கலியுக கண்கண்ட தெய்வம் கருப்பசுவாமி குசனின் அம்சம். இந்த தகவல் தெரிஞ்சதுங்க எனக்குள்ள ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டது. அந்த மாற்றம் தான் இந்த காணொலிக்கு காரணம். என்னுடைய பல கேள்விகளுக்கு பதில் கொடுத்தார். என்கிட்ட வா, உன்னை கைவிட மாட்டேன், உனக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு அவர் சொன்ன அந்த நிகழ்வு இன்றும் என் மனதில் நீங்காத இடத்தோடு இருக்கின்றது. வரும் நாட்களில் அந்த ராமனுடைய மகன் பேசும் கருப்புசாமியை பற்றி தொடர்ந்து பார்ப்போம். இந்த பயணமும் திருச்சியிலிருந்து தான். என்றும் உங்களுக்காக நான் உங்களோடு தான். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது மதுரகவி கோபாலகிருஷ்ணன் என்கின்ற மாருதிபாபா, காயாரிலிருந்து.